சும்மா சொல்லுங்க. இல்ல ஐயா இருங்க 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 இருப்பா. ஏப்பா ஏப்பா வரக்கூடாது? ஏப்பா வரக்கூடாது? ஊரு எல்லாத்துக்கும் சொந்தம். நீ அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க. ஓ, நான் இங்கே இருப்பேன், உட்கார்றது நாளைக்கு வரைக்கும் கூட இருப்பேன்.
குடிக்க தண்ணீர் இல்லை, வேலை இல்லை, இங்கே எதுக்கு வந்தீங்க என அமைச்சர் ஐ பெரியசாமியை வழிமறித்து பொதுமக்கள் ஆக்ரோஷமாக கேள்வி எழுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஊருக்குள் வரக்கூடாது என பொதுமக்கள் சொல்ல, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க என பதிலுக்கு அமைச்சர் ஐ பெரியசாமியும் டென்ஷனாக சொல்ல அங்கே லேசான தள்ளுமுள்ளு சம்பவமும் ஏற்பட்டது.
ஏ ஏப்பா வரக்கூடாது? ஏப்பா வரக்கூடாது? என்ன என்ன ஊர்னா அதெல்லாம் உனக்கா சொந்தம்? ஊரு எல்லாத்துக்கும் சொந்தம். நீ அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
இந்நிலையில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளாமலே அமைச்சர் ஐ பெரியசாமி அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். Dindigul மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாறைப்பட்டி ஊராட்சி ராமநாதபுரம் கிராமத்தில் திமுக கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து வாக்கு சேகரிக்க ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி வந்துள்ளார். அப்போது ராமநாதபுரத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் முதலில் ஆரத்தி எடுத்து வரவேற்றுவிட்டு பின்னர், ஐயா, எங்கள் கிராமத்திற்கு குடிக்க கூட தண்ணீர் இல்லாமல் அவதிப்படுகிறோம், எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்று தெரிவித்துள்ளனர். மேலும் கிராமத்தில் படித்த இளைஞர்கள் யாருக்கும் எந்தவித வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை என சிலர் ஆத்திரத்துடன் பேச தொடங்கியுள்ளனர்.
அது இல்ல. நான் பாறைப்பட்டி பாறைப்பட்டி காலனியில போட்டு கொடுத்துருக்கேன் வேலை. அதெல்லாம் இல்ல தம்பி, அதை சொல்லக்கூடாது. சொல்றத கேளு. நீ பொறுமையா நான் நான் சொல்றத கொஞ்சம் வாங்கிக்க. இந்த அம்மா எப்போ இல்ல அம்மா எப்போ வந்தாங்கன்னா என்கிட்ட வேலை கேட்டு வந்தது. வேலையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இருப்பா, வேலை போட்டு முடிச்சாச்சு. ஏப்பா
இப்படி ஊர் மக்கள் அனைவரும் திரண்டு ஆளுக்கு ஒரு பிரச்சனையை கூறி கேள்வி எழுப்ப இளைஞர் ஒருவர் தனக்கு வேலை வாங்கி தரவில்லை என கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு உனது தனிப்பட்ட பிரச்சனையை இங்கே பேசக்கூடாது என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நீங்க இருப்பா, இரு இரு, கொஞ்சம் அமைதியா நான் பேசுறேன் விடு. அவங்க எப்ப வந்தாங்க தெரியுமா? இரு ஐயா, கொஞ்சம் ஐயா.
தம்பி தம்பி அது நீ தேவையில்லாம பேசாத, சொல்றத கேளு. அவங்க வந்து எப்ப வேலை கேட்கா இன்டர்வியூ வந்து ஏங்க தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, எங்களை பேசுற இடமா அது பேசக்கூடாது.
அதற்கு மற்றொருவர் குடிநீர் வசதி கூட இல்லை, அதனால் நீங்கள் ஊருக்குள் வரக்கூடாது என கூறியதும் ஆத்திரமடைந்த அமைச்சர் ஊர் பொதுவானது, யார் வேண்டுமானாலும் வரலாம், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது என எகிறினார்.
ஏ ஏப்ப வரக்கூடாது, ஏப்ப வரக்கூடாது? ஏன்னா என்ன ஊர்னா அதெல்லாம் உனக்கா சொந்தம், ஊரு எல்லாத்துக்கும் சொந்தம். நீ அதெல்லாம் வேற ஆட்கள் வச்சுக்க.
பின்னர் பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் மத்தியில் வாக்குவாதம் ஏற்பட அமைச்சர் அங்கிருந்து புறப்பட முற்பட்டார். ஆனால் அமைச்சரை தொடர்ந்து பிரச்சார வாகனத்தில் ஏறவிடாமல் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகாத வார்த்தைகளை சிலர் பயன்படுத்தியதால் அங்கே பதற்றமான சூழல் உண்டானது.
எல்லாத்தையும் கொண்டு வாரம் முடிச்சு போயிட்டேன். அப்புறம் வருஷம்னா அப்படியே வந்து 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 செஞ்சுட்டு போய் வாரம் பிடிக்க முடியாது, செய்வேன்.
இந்நிலையில் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேறி தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் ஏறிய அமைச்சர் ஐ பெரியசாமி ஊருக்குள் நுழையாமல் அப்படியே அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ள சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.